இப்ப கடைசியா ஒரு கேள்வி கேட்டாரு, உழைப்பாளர் சிலை தானே இருக்கு, உங்களுக்கு சிலை இருக்கா? மதுரையவே எரிச்சிருக்கோம், ஒன்னையும் சேர்த்து எரிச்சு போடுவோம், சம்பளத்தை வாங்கி விட்டு எரிச்சு போடுவோம்.
ஆ
கண்ணகி சிலை இருக்குல்ல, யார் சொன்னா?
எடுத்துட்டாங்களா? தான் எடுத்துட்டாங்க, மறுபடியும் கொடுத்து வேற ஒரு இடத்துல வச்சுக்காங்கம்மா.
அப்படியா?
நீ வேற.
இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? மெரினா பீச்சிலே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் என்ன? ஆமா, எம் காந்தி செத்துட்டாரான்னு கேட்ட மாதிரி இருக்கா?
பாரதியார் சிலை தான் இருக்கு.
இப்போ நான் எதிரணியை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களால் பதிலே சொல்ல முடியாது, அதனால நான் கடைசியாக வந்திருக்கேன்.
ஆ
அறுபது வயசு அக்கா கரெக்ட்னா பெண்கள்லாம் கை தட்டணும். அறுபது வயசு ஆம்பளை அஞ்சு வயசு பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு போய் க எல்லா வேலையும் பண்ணிவிட்டு கல்லை போட்டு கொன்னுட்டு பாலியல் கொலை அப்படின்னு போட்டுறீங்களே, எங்கேயாவது அறுபது வயசு பாட்டி அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளைய தூக்கிட்டு போகுதா? கை தட்டுங்கக்கா, கை தட்டுங்க.
அதான் அதான்
ஒன்று போனதை சொல்றியே, ஆயிரம் பொம்பளை பிள்ளைய கொண்டிருக்கீங்க, கொன்றுவேன், உள்ள அடியில பாம்பு வச்சிருவேன் பார்த்துக்கோ. ஆமா,
அம்மா அம்மா அப்படியெல்லாம் பேசாதம்மா, பாட்டியால் முடியாது, விட்டுரு.
தாத்தாவால முடியாட்டினாலும் கொன்னுல போடுறீங்க பொம்பளை பிள்ளையில.
அவன் என்ன பண்ணுறது சொல்லுமா, நீ கேளு.
ஏன் சார் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல? நடுவர்களே தஞ்சாவூர் டு கும்பகோணம் அப்படியே போயிட்டே இருக்கேன்.
ஓ ஆ
நைட்டு ஒரு பதினொன்றரை மணி இருக்கும், பஸ்ஸே தூங்குது. பதினொன்றரை மணி தான், ரொம்ப மிட் நைட் கூட கிடையாது.
ஆ டிரைவரும் தூங்கிட்டாரா
டிரைவர் அவர் ஓட்டுறார் வண்டி, பின்னாடி இருந்து ஒரு மூணு விரல் வருதுங்க, எனக்கு தான் வருது.
உங்களுக்கு? ஆ
நானே ரவுடிக்கு ரவுடி, கேடிக்கு கேடி.
ஆ
பார்த்துட்டு அப்படி நைஸாக அப்படி ஒதுங்கிட்டேன். ரெண்டாவது ஆப்ஷன் வந்துச்சு, விட்டுட்டேன். மூணாவது வந்துச்சுல, இந்த பூவை கட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேடு எடுத்துருப்பேன், அதை எடுத்து நறுக்குன்னு வெட்டிவிட்டேன். ரத்தம் கொட்டுது. அந்த மூதேவி ட்ரிங்க்ஸ் எந்திரிச்சு சொல்லுது, சொல்லிட்டு வெட்ட மாட்டேன், ஏன் நீ சொல்லிட்டு விட மாட்ட, உன் அக்கா தங்கச்சினா விடுவியா?
ஆ சரி, இப்போ கை விட்டவன் வந்து இப்போ ரத்தத்தோடு இருக்கானா?
ஆ, அவன் பொண்டாட்டியை கூட இனிமேல் என்கிட்ட கேட்டு தான் தொடணும், அந்த மாதிரி வெட்டி விட்டுருக்கேன்.
ஆ சரி.
அப்போ வெட்டினாலும் அறிவு இல்லைல்ல.
ஆ
எந்திரிச்சு வந்து பெண்கள்லாம் நல்லா இருக்கீங்களா, பெண்கள்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு போறீங்களே, நீங்கள் உங்கள் தாயிடம் குடித்த ஒரு சொட்டு தாய்ப்பாலுக்கு இணையாக நீங்கள் எத்தனை முறை பிறந்து வந்தாலும் உங்களால் சேவை செய்ய முடியுமா?
ஆ
நான் கேட்பேன்ல எதிரணியில் வந்து நடுவர்களே நல்ல ஊர், அந்த வந்து இறங்கினேன் பாருங்க.
சரி.
நான் நீங்கள் அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க, நான் ஃபோர் ஓ கிளாக்கே இறங்கிட்டேன் சேலத்தில்.
ஆமாம். சரி.
இறங்கிட்டு வரேன், ஒரு எட்டு வயசு பையன் என்னை பார்த்துட்டு சொல்கிறான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலை கட்டி விட்ருக்கான்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்குடா.
பா.
நடுவர்களே இவ்வளோ நேரம் கை தட்டிக்கிட்டு இருந்தான் பார்த்தீங்களா?
ஆ
அவன்லாம் வந்து காதல் பண்ணால் எப்படி பேசுவான் தெரியுமா? கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டா, உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா, கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா, கண்ணே உன் கண்ணங்கள் சப்போட்டா, உங்க ஒப்பே நம்ம காதலுக்கு சப்போட்டா, விண்ணை மண்ணையும் பிரிப்பது அம்மாவாசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது உன் அம்மாவின் ஆசை. இப்படி சுத்திக்கிட்டு தெரிவான்.
பா. ஆ
ஒரு பொண்ணை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், அந்த காலத்துல நீங்களாம் பத்து லட்ச ரூபா செலவழிச்சு கல்யாணம் முடிச்சிருப்பீங்க.
ஆ ஆ ஆ
இப்போலாம் வெறும் பத்து ரூபா மாலை. பத்து ரூபா மாலையில அந்த பொண்ணு வந்தோடனே அவன் அவ்வளோ ஜாலியாக இருப்பான்.
வளக்கலா சலக்கலா ஆடுறது சசிகலா.
அடங்கப்பா.
சே,
நடுவர்களே,
இந்த போனவங்களாம் இந்த டான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்களே.
நடுவர்களே, சேலைக்கு சிறந்தது சின்னால பட்டி, சிறப்பான ரசிகர்கள் என்றால் அது கரட்டு பட்டி.
ஆ. ஆஹா. ஆ.
இவ்வளவு நேரம் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா?
ஆ.
சிலர் கடற்கரைக்கு போனாங்கன்னு வைங்களேன், காதலிக்கிறதுக்காக போவாங்க.
ஆஹா.
சிலர் காதலிக்காக போவாங்க.
ஆ.
சிலர் அடுத்தவன் மனைவியை எட்டி பார்க்கறதுக்காக போவாங்க.
ஆ.
சிலர் பீச்சில் சுண்டல் வாங்கி சாப்பிட போவாங்க.
ஆ.
ஆனால் ரொம்ப கொஞ்சம் பேர் மட்டும்தான் கடலில் முத்தெடுக்க போவார்கள். அப்படி முத்தெடுக்க போனவர்கள் தான் இப்போது உள்ள ரசிகர்கள்.
முத்தெடுக்கிறதுக்காக காத்திருக்காங்க.
ஆமா, இனிமேல் நம்ம பட்டிமன்றத்துல இருந்து பெரிய முத்தெடுத்துட்டு போவாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு அழகான கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கும்பாபிஷேகத்துல இந்த கலசத்துல நவதானியங்கள் வைப்பாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் இந்த வருங்கால வாரிசுக்கு யார் சொல்லி தருவானா? பொறுப்பான அம்மா, என்ன மாதிரி ஒரு அம்மா தான் சொல்லி தருவாங்க.
ம்.
என்னென்ன வைக்கிறாங்க தெரியுமா? நெல், கம்பு, வரகு, கேழ்வரகு, சோளம், மக்காச்சோளம், திணை, எள், சாமை என்ற ஒன்பது வகை தானியங்களை வச்சு நம்ம சாமி கும்பிட்றோம்.
ம்.
ஏன் தெரியுமா? இந்த ஊருக்கு ஒரு இடரோ பேரிடரோ ஒரு இடியோ வந்தா அதையெல்லாம் கோபுரம் தாங்கி கொண்டு அறிவியல் பூர்வமாக நம்மை உயிரோடு வைத்திருப்பதற்கு அம்மன் அருள் வேண்டும் என்பதற்காக அந்த தானியங்களை வைத்து வணங்குகிறோம் என்று இந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும்.
ஆஹா.
நல்ல செய்தி சொன்னா கைத்தட்ட மாட்டீங்களோ?
ம், கைத்தட்டுவாங்க.
ஒவ்வொரு குடும்பம் குடும்பமும் செங்கலால் ஆகவில்லை, எங்கள் பெண்களால் ஆகிறது.
அதனால தான் பிரித்து போடுறீங்க.
நடுவர் அவர்களே, அப்படிலாம் பிரிக்க மாட்டோம்.
ஆ.
இந்த காதுல இருக்கு பார்த்தீங்களா கம்மல், இந்த கம்மலை பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு பாட்டு போடுறான்.
ஆ. ஆ.
ஆமா, ஏ கம்மலா நான்.
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.